திருச்சி அருணை பற்றி தாங்க பேச போகிறோம். திருச்சி அருண் வந்து இந்த வாரம் பாடின பாடல் வந்து மெய்யழகன் திரைப்படத்துக்காக யாரோ இவன் யாரோ சொந்தம் யார்தான் இவனோ பாடல பாடினாருங்க. அவ்வளோ அழகாக பாடினாருங்க. சூப்பராகவே பாடினாரு. அவங்க பாடி முடிச்ச உடனே எல்லாருமே எழுந்துட்டு கை தட்டினாங்க. அந்த அளவு தாங்க அவர் பாடல் இருந்துச்சு. அதே மாதிரி விஜய் பிரகாஷ் சொல்லுவாருங்க, சில வாய்ஸுக்கு தான் ஒரு பவர் இருக்கும், அப்படியான வாய்ஸ் உங்களுக்கு இருக்குது, உங்கள் வாய்ஸ் ரொம்பவே பவரான வாய்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, அவர் சொல்லுவார், நீங்கள் பாடும்போது கண்ணை மூடி கேட்டால் அந்த படத்தில் உள்ள கேரக்டர் அவ்வளோ பேருமே என் கண் முன்னாடி வந்தாங்க, அந்த அளவுக்கு தான் உங்கள் பாடல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, அவர் சொன்னார், நீங்கள் வந்து டொப் 5க்குள்ளே போகிறதுக்கான எல்லா முயற்சியுமே எடுத்திருக்கீங்க, கட்டாயம் நீங்கள் டொப் 5க்குள்ளே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. ஸ்ரீ சார் சொல்லுவாருங்க, நீங்கள் மெகா ஆடிஷன்லேயே மார்க் பண்ணிட்டீங்க, கடைசி வரைக்கும் பேசணும் அப்படின்னு சொல்லி அதை இன்னைக்கு நிரூபிச்சிருக்கீங்க, அந்த அளவுக்கு தான் உங்கள் பாட்டு இருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக பாடினீங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீ சார் சொல்கிறாருங்க. அதோட அவர் சொல்லுவார், உங்கள் அண்ணாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அவங்க அண்ணானால தான் அவர் இந்த இடத்துக்கு வந்து பாடுறாரு, அவங்க அண்ணாவுக்காகத்தான் பாடுறேன்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவர் சொல்லியிருப்பாரு, அவங்க அண்ணா இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயமே அவருக்கு தான் முதல்ல தெரிய வந்துச்சு. அவங்க வீட்டில் யாருக்குமே தெரியாது, அவருக்கு தான் முதல்ல தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. தெரிய வந்தும் அவர் யார்ட்டையும் சொல்லி இல்லை, ஏன்னு கேட்டால் பிரச்சனை வரும் அப்படின்றத சொல்லாமல் அவரை மறைச்சி வச்சு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த விஷயத்தையே சொல்லியிருக்காரு. வீட்டில் சொல்லி அவங்க அண்ணாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க அண்ணா அவங்க வீட்டுக்காக வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு, அவர்னால தான் அவங்க குடும்பம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அது காரணமே அவங்க அண்ணா தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாருங்க. ரொம்பவே பெருமையாக பேசியிருப்பாரு அவங்க அண்ணா பற்றி. அதோட அவங்க அண்ணாவையும் மேடை கூப்பிடுறாங்க. மேடை கூப்பிட்டு மற்றது அவர் சொல்லுவார், இன்னொரு விஷயம் சொல்லுவார், எங்கள் அண்ணாவை வந்து இப்படி ஒரு மேடையில் அறிமுகப்படுத்த தான் நான் காத்திருந்தேன், உலகம் அறிந்த இந்த மேடையில் எங்கள் அண்ணாவை காட்டணும், எங்கள் அண்ணாவான்னு சொல்லி யாருக்கும் தெரியாது, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, இது உங்கள் அண்ணாவா அண்ணாவான்னு கேட்குறாங்க. ஆனால் இப்போ தான் எல்லாத்துக்கும் தெரியும் இதுதான் எங்கள் அண்ணான்னு சொல்லி. இப்படி ஒரு உலகம் அறிந்த மேடையில் எங்கள் அண்ணாவை காட்டணும்னு தான் நான் இவ்வளோ நாள் காத்திருந்தேன், எங்கள் அண்ணாவுக்காகத்தான் நான் இங்கே பாட வந்ததே அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதோட அவங்க அண்ணாவையும் மேடைக்கு வர வச்சு அவங்களுக்கு வந்து பிளாட்டினம் ஷவர் கொடுக்குறாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு, அழகாக செலிப்ரேட் பண்ணாங்க. உங்களுக்கு அருணை பிடிக்கும்னு சொன்னால் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.